Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு நமஸ்காரம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். தை மாத ராசி பலன். சூரியன் வடக்கு நோக்கி நகர்றார். உத்தராயண புண்ணிய காலம், மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறது. அந்த டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம். இவர் வந்து ஜனவரி 13ஆம் தேதி காலம்பரை 5:43:24 தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பெயர்கிறார். பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் கும்பராசிக்கு போகிறார். இது அடியனுடைய புஷ்யபக்ஷாயன அம்சப்படி. வாக்கியம் மற்றும் திருக்கணிதப்படி 14ஆம் தேதி பிற்பகல் 12:44க்கு மகர ராசிக்கு பெயர்றார். 12 பிப்ரவரி 12ஆம் தேதி ராத்திரி கும்பராசிக்கு போகிறார். இப்போ இதற்கான கிரக நிலைகள்லாம் கொடுத்துருக்கிறேன். சனி வந்து கும்பத்தில் தான் இருக்கார். அது மார்ச்சில் தான் பெயர்ச்சியாரார். ராகு மீனத்தில் இருக்கார். அண்டு குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கார். கன்னியில் கேது இருக்கார். இது வந்து இந்த மாதம் ஃபுல்லாக மாறல. சூரியன் தனுசுலேருந்து இப்போ மகரத்துக்கு மாறி இருக்கார். அந்த மகரத்துக்கு மாறுற நேரத்தில் சந்திரன் மிதுனத்தில் இருக்கார். அண்டு தனுசு லக்னமாக இருக்கு. இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, லக்னத்துக்கு 7ல் சந்திரன் இருக்கு, 7 கூடையவர் லக்னத்தில் இருக்கார். திருமண வாய்ப்புகள் கூடி வருது. நான் மார்கழி மாதத்திலேயே சொன்னேன்னு நினைக்கிறேன். திருமண வாய்ப்புகள் இந்த எல்லா ராசிக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு திருமண வாய்ப்பு கைகூடுறதுக்கான நேரம் இதுன்னு வச்சுக்கலாம். அப்படி தான் கிரக நிலைகள் சொல்கிறது. கடகத்தில் வக்ரியாக இருக்கிற செவ்வாய் ஜனவரி 24ஆம் தேதி அதே வக்ரகதியோட மிதுனத்துக்கு மாறுறார். அண்டு புதன் வந்து அதே 24ஆம் தேதி ஜனவரி 24ஆம் தேதி ராத்திரி தனுசுலேருந்து மகரத்துக்கு மாறுறார். சுக்கிர பகவான் கும்பத்தில் இருக்கார், சனியோட சேர்ந்திருக்கார். அவர் 27ஆம் தேதி ஜனவரி 27 மீன ராசிக்கு போகிறார், உச்ச ராசி நோக்கி நகர்றார். இதுதான் கிரக நிலைகள். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம், இந்த மாதம் எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் பார்க்கறது, எப்போவுமே மாசாந்திர பலன் பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடந்த மாத பலன்களில் வருஷ பலன், இப்போ சமீபத்தில் போட்ட வருஷ பலன் அதை கூட நீங்கள் போய் பாருங்க. புதுசு புதுசாக ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்போ சொல்ல போகிறதுமே வந்து இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஜோசியர்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க, பப்ளிக்காக இதில் சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போது உங்களுடைய பிறந்த விவரங்களை கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஒரு ஜாதகம் பிரிண்ட் எடுத்து தரும். அதில் கட்டங்கள் பார்த்துக்கோங்க.
லக்னத்துலேருந்து கிளாக் வைஸ் அப்படிங்கிறது லக்னம் 1 அப்படியே ரவுண்டாக 12 வரைக்கும் எண்ணினோம். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த இடத்துல இருக்கு ஓகே அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதத்துக்கு ராசி கட்டம் கொடுத்துருக்கேன், எப்பப்போ மாறும்னு கொடுத்துருக்கேன். அதை பேஸ் பண்ணி இப்போ கோச்சார ரீதியாக எந்த கிரகம் உங்களுக்கு 6ல் இருக்குது, 8ல் இருக்குது, 12ல் இருக்குது. அதாவது உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்குது, ப்ளஸ் இப்போ அந்த கிரகம் 6ல் இருக்கா உங்களுடைய லக்னத்துக்கு, உங்களுடைய ஜனன லக்னத்துக்கு 6க்கு வந்திருக்கா, 8க்கு வந்திருக்கா, 12க்கு வந்திருக்கா. இதை பார்த்துட்டேன்னா இது என்னென்னா துஷ்டானம்னு சொல்லுவாள். ஒரு பலன் வந்து கம்மியாக இருக்கும் அல்லது இருக்காது, நெகட்டிவ் பலனாக வரும் அப்படிங்கிற மாதிரி. அதே ஜனன ஜாதகத்திலே அது 6, 8, 12 இருந்தால் உங்களுக்கு நியூட்ரலாக இருக்கும், ஒரு கெடுதலும் இருக்காது, நல்லதும் இருக்காது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் தசா புக்திகள், என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறதுன்றது அந்த உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கும். இப்போ கோச்சார ரீதியாக என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறது, அந்த தசையோட அதிபதி குரு தசைன்னா குரு, புத புக்தினா புதன். ஸோ இந்த மாதிரி அந்த அதிபதி எங்கே இருக்கார், அவர் 6, 8 மறைஞ்சிருக்காரா இந்த கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில். அப்படி இருந்தால் உங்களுக்கு பலன் வந்து ரொம்ப சுமாராக இருக்கும். என்ன சொன்னாலும் கோடீஸ்வர யோகம் அதெல்லாம் சொன்னால் கூட ரொம்ப டஃப்பாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்ரி மந்த் இதை பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இந்த மாதம் ஓடும் அப்படின்ட்டு. இதை மனசில் வச்சுட்டு வரிசையாக ராசி பலன் பாருங்க, உங்கள் ராசிக்கான பலன் பாருங்க, உங்கள் லக்னம் எதுவோ அதற்கான பலனும் அந்த ராசிக்கான பலனையும் பாருங்க. மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போது நம்ம ராசிக்கு போகலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. மகர ராசி அன்பர்களே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க இல்லையா? சைலண்ட் பார்ட்டி, எப்பவும் அப்படியே சாதுவாக இருந்து காரியத்தை சாதிச்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு சூரியன் வந்திருக்கார். உடம்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா 3ல் இருக்கிற ராகு வேற பார்க்குறார். அதனால ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ளஸ் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு செவ்வாய் வர்றார் வக்ரியா. அந்த பயிற்சியெல்லாம் போட்டிருக்கேன், அதையும் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்கோ. அந்த மகர ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்தவர் 6ஆம் இடத்துக்கு வர்றார். அது இன்னும் உஷ்ணத்தை கொடுக்கும். கொஞ்சம் உடம்பு நலனில் அக்கறை பண்ணிக்கணும் மகர ராசி அன்பர்கள். மற்றபடி தொழில் பண்ணுறவா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலைக்கு போகிறவாளுக்கு பெரிய பிரச்சனை வராது, ஆஸ் யூஷுவல் ஓடிட்டு இருக்கும். புது முயற்சிகள் பண்ணணும் அப்படின்னா 2 நாளில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஒன்று வந்து சனிக்கிழமை, இன்னொன்று வந்து உங்களுக்கு புதன்கிழமை. ஏன்னா உங்கள் ராசியில் புதனும் வந்துடுறார் 12லேருந்து. புதன்கிழமை அல்லது தினசரியே காத்தால 5 to 7, சாயந்தரம் 5 to 7, இது புதனோட நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். தினமும் இரவு 3லேருந்து 5 சனியோட நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்கும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க, பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு you can't believe, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. உங்கள் ஜாதகம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும், இதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஃபீட்பேக் தருவீங்க நிச்சயமாக, கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு. அண்டு ரெண்டாவது, மகர ராசியில் வயசானவா இருக்கா இல்லையா, கொஞ்சம் இந்த ஏற்கனவே எல்லாருக்குமே ஆரோக்கியம் சொன்னேன், வயசானவா கொஞ்சம் தங்களுடைய உடம்புல ஒரு அக்கறையை செலுத்தணும். மருந்து டாக்டர் என்ன சொல்கிறாரு, ஜோசியர் சொல்கிறதெல்லாம் கூட கேட்காதீங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அப்படியே ஃபாலோ பண்ணணும். அவர் இதை சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. இந்த மருந்தை 10 நாளைக்கு சாப்பிடணும்னு சொன்னார்னா 4 நாளில் சரியாக படுத்துன்னு நிறுத்திடக்கூடாது, 10 நாளும் சாப்பிடணும். இது பண்ணிங்கன்னா ஆரோக்கியம் மேம்படும். மற்ற தொழில் பண்ணுறவங்க, வேலைக்கு போகிறவங்க, படிக்கிறவங்க, ஆண் பெண் இரு பாலருக்குமே ஓரளவுக்கு நன்மை தரும். ஏன்னா கிரக வலிமைகள் வந்து நன்னாவே இருக்குன்னு சொல்லலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். மகர லக்னக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி இருக்கும். ஓகே, மகர ராசிக்கு எப்படியோ உங்கள் ஜனன லக்னமே மகரமாக இருந்தது, வேற எந்த ராசியாக வேணாலும் இருக்கட்டும், மகர லக்னமாக இருந்தது 100% உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும், நன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக உங்கள் ராசிங்கிறது காலபுருஷனுடைய 10வது வீடு, கர்மா அப்படின்னு சொல்லுவா. சனி கர்மகாரகன். ஓகே, சனி வந்து இப்போ உங்களுக்கு வந்து பாத சனியாக இருக்குது, மார்ச்சுக்கு அப்புறம் சனி விடுறார். ஓகே, இந்த 7.5 சனி நடக்கிறது, 8.5 சனி நடக்கிறது, அஷ்டம சனி நடக்கிறது, எல்லாரும் பயமுறுத்தி விடுவா இல்லையா ஜோசிக்காரெல்லாம். பாதி பேர் ஜோசியராகி ஒரு 10 இடத்துல பார்த்துட்டு அவளே ஐயோ உனக்கு 7.5 சனியா அதுதான் படுத்துறதும்பா. இதெல்லாம் மைண்ட்லேருந்து எடுத்துங்கோ, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன தப்பு பண்ணுறேன்னு சனி கணக்கு போடுவார், நீங்கள் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு கணக்கு போடுவார். பேலன்ஸ் ஷீட் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுப்பார் பலன், ப்ராஃபிட்டா லாஸான்னு. ஏன்னா கும்பராசிங்கிறது சனியோட ஆஃபீஸ், ஒர்க் பண்ணுற இடம். அது வந்து ராகுவோட வீடு, கும்பராசி ராகுவோட வீடு. அவர் 3ல இருக்கார், ஒரு குருட்டு தைரியத்தை கொடுத்துன்னு இருக்கார். பட் நீங்கள் தப்பு பண்ணாமல் இருக்கணும். தப்பு பண்ணலைன்னா சனி என்ன பண்ணுவார்னா தண்டனை கொடுப்பார். நீங்கள் நல்லது பண்ணலைன்னா அதே சனி 7.5 பீரியடில் லட்ச லட்சமாக பணத்தையும் கொடுப்பார். கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் கொடுப்பார், குழந்தை இல்லைன்னா குழந்தையை கொடுப்பார், வீடு வாங்கணுன்னா வீடு வாங்கி கொடுப்பார். நீங்கள் நல்லது பண்ணால். எப்படி நல்லது பண்ணுறது அப்படின்னா, ரொம்ப சிம்பிள். அவளை தேடிலாம் போய் பண்ணிட வேண்டாம். உங்கள் அப்பா அம்மாவை கவனிச்சுக்கோங்க. அவள்கிட்ட அன்பா நாலு வார்த்தை பேசுங்கோ. அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். அப்பா அம்மா எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். அப்பா அம்மாவை அவள் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி அவளை பார்த்துக்கோங்க. அவளுக்கு தேவையானதை கொடுங்க. வயசான அப்பா அம்மாவை. மாமனார் மாமியாரை கவனிச்சுக்கோங்க. இந்த மகர ராசியில் இருக்கிற பெண்கள் மாமனார் மாமியாரை, ஏன்னா அவளும் அப்பா அம்மா மாதிரி, அப்பா அம்மா தான் அவளும். மருமகள்னு நீங்கள் அவளுக்கு மருமகள், மகளுடைய இன்னொரு அம்சம். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு அவ அப்பா அம்மா. அப்போ அந்த மாமனார் மாமியாரை, ஒரு மாமியார்னா ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பா. அது நம்மளுடைய பாரத கலாச்சாரம். மாமியார் சொல்லாத மாமியார் நீங்கள் தேடி பிடிக்கிறதெல்லாம் கஷ்டம், கிடைக்கவே கிடைக்க மாட்டா. அன்பான மாமியாரெல்லாம் கிடைக்கிறதுங்கிறது கஷ்டம். அந்த நல்லா இருப்பா, நல்ல ஒரு ஒத்துமையாக இருப்பா. பட் வாயால் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பா. அப்போ அந்த மாதிரி மகர ராசி பெண்கள் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். சரி போ, வயசானவா ஏதோ சொல்லிட்டு போகிறாப்பா அப்படின்னு போடணும். அப்படி இருந்தீங்கன்னா இந்த மகர மாதம் உங்களுக்கு நன்னா இருக்கும். ஓகேவா? தை மாதம் ரொம்ப நன்னா இருக்கும், எல்லாருக்குமே நன்னா இருக்கும். கவனத்தோடு இருக்கணும்னா பெத்தவாளுக்கு சேவை பண்ணலைன்னா கவனம் வந்துடும். ஓகேவா? நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.